அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இப்பிறவி போதாது amma உன்னை வர்ணிக்க. இயற்கையின் மறு உருவம் இவள். எந்த உறவும் இவளுக்கு இணையாக மாட்டார்கள் இவ்வுலகில். அவளின் நெற்றிக்கு இணையாக பிறைச்சந்திரன் பொருந்தாமல் பிழையாகி போவானோ? அவளின் கருங்கூந்தலுக்கு முன் கார்மேகம் தயங்கி கூட வரமாட்டானோ? அவளின் முத்து பற்களுக்கு முன்னால் பவள முத்துக்கள் ஒளியிழந்து வாடுமோ? அவளின் முகத்தின் ஒளியைக் கண்டு பிறைச்சந்திரன் வெட்கப்பட்டு ஓடி ஒளிந்து கொள்வானோ? அவளின் கூரிய விழியைக் கண்டு மின்னல் ஒளி மங்கி காற்றிலே கலந்து விடுவானோ? அவளின் தன்னலமற்ற கருணையைக் கண்டு அனைத்து தெய்வங்களும் அவளுள்ளே சென்று ஒளிந்து விட்டார்களோ? அவளின் உடலுழைப்பைக் கண்டு அறிஞர்கள் வியந்து நிற்பார்களோ? கருணையே வடிவான உன்னை கண்டு வியந்தேன் amma. வார்த்தையால் சொல்ல முடியாத கவிதை அவள். எல்லைக்கோடே இல்லாத அன்பு அவளிடத்தில். அவளின் அன்பை வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை என்னிடத்தில். இப்பிறவி போதாது amma உன்னை வர்ணிக்க. தன்னலம் கருதாத ஓர் உயிர் amma மட்டுமே இவ்வுலகில். நன்றி.